ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Tiruvannamalai மாவட்டம் புரட்டாசி மாத மூன்றாவது சனிக்கிழமை ஜவ்வாது மலையில் உள்ள வெள்ளாண்டப்பன் பெருமாள் ஆலயத்தில் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் பிரகாஷ் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
கிழக்கு தொடர்ச்சி மலை மீது அமர்ந்திருக்கும் இந்த ஜவ்வாது மலை தொடரில் வந்து வெள்ளாண்டப்பன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த வெள்ளாண்டப்பன் ஆலயம் என்பது வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற மலைவாழ் மக்களுடைய குலதெய்வமாக வணங்கி வரும் இந்த மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்தில் வருடந்தோறும் புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை வெகு விமர்சையாக விழா நடப்பது வழக்கம். இந்த பெருமாள் ஆலயம் வந்து வந்து ஒற்றைக்கல் பாறை மீது பெருமாள் அமர்ந்து கொண்டிருப்பதாக முன்னோர்கள் காலத்திலிருந்து பெருமாளாக வணங்கி வணங்கி வழிபட்டு வருகின்றனர். இந்த ஒற்றைக்கல் பாறை பாறை மீது பெருமாள் அமர்ந்து கொண்டு பக்தர்களுக்கு காட்சியளித்து வருவதால் இந்த பெருமாளை காண்ப பெருமாளை கண்டு தரிசனம் செய்வதற்காக தமிழகத்திலிருந்து திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட பல்வேறு தமிழகத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தற்போது ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து பெருமாளை வணங்கி வழிபட்டு வருகின்றனர். மேலும் இந்த ஜவ்வாது மலை தொடரில் உள்ள இருநூத்தி ஐம்பத்தி நான்கு மலைவாழ் மக்களும் ஒன்றிணைந்து தற்போது இந்த புரட்டாசி மாத மூன்றாவது சனிக்கிழமை விழா சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து இந்த ஆலயத்திற்கு தற்போது வந்து பெருமாளை வணங்கி ஏராளமான பக்தர்கள் பூஜித்து வரும் இந்த வேளையில் வந்து இந்த ஒற்றைக்கல் பாறை மீது வந்து பூக்களை வீசி வேண்டுதல் நிறைவேற்ற பெருமாளை என்று வணங்கி வழிபட்டு வருகின்றனர். இந்த பாறை மீது இருந்து விழும் பூக்களை கையேந்தி பெற்று பக்தர்கள் பெருமாள் பிரசாதம் அருளாசி வழங்கியதாக நினைத்து இந்த பெருமாளை வணங்கி வழிபட்டு வருகின்றனர். News 7 Tamil தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் பிரகாஷ்.